அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். hmpv மெட்டோப்னியூ வைரஸ் என்கின்ற ஒரு புது வைரஸ் கோவிட் நைன்டீனை நினைவூட்டும் வகையில் சைனாவிலிருந்து மீண்டும் கிளம்பியிருக்கிறது. அங்கு பல்கி பெருகி மக்கள் அவதி உறுகிறார்கள் என்கின்ற வகையில் இன்டர்நேஷ்னல் மீடியா ஊடகங்கள் எல்லாம் தெரிவித்து வருகின்றன. அது இந்தியாவிற்கும் வந்திருக்கிறது. இது இந்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு நட்டா அவர்கள் அச்சப்பட தேவையில்லை, நாங்கள் கண்காணித்து கொண்டிருக்கிறோம் என்று இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு பெண் குழந்தைக்கும் ஒரு ஆண் குழந்தைக்கும் அது தொற்றிற்று, ஆனாலும் அச்சப்பட தேவையில்லை என்கின்ற செய்தி ஐசிஎம்ஆர் உறுதிப்படுத்தியது. தமிழ்நாட்டிற்கும் அது எட்டி வந்துவிட்டது. இது மீண்டும் ஒரு கோவிட் நைன்டீனாக உருமாறுமா, அச்சப்பட வேண்டுமா, மீண்டும் ஒரு லாக்டவுனா, ஒரு பேண்டமிக் பீரியட் ரிப்பீட் ஆகிறதா பார்ப்போம் வாருங்கள். இது செய்திக்கு பின்னால். பாக்டீரியா வைரஸ் ஒரு பெரிய வித்தியாசம் என்னவென்றால், அதுக்கு வந்து பாக்டீரியாவுக்கான ஒரு ஆன்டி ட்ரக் கொடுக்கும் பொழுது அது விரைவில் அழிந்துவிடும். வைரஸ் என்பது பெரும்பாலும் தங்களுள்ளே பெருக்கி பெருக்கி ஒரு வலரபிலிட்டி, அது வாழ்வதற்கு தோதான இடம் என்ன அவயங்கள் சிக்குகிறதோ அது தங்களை அது பெருக்கி தங்களை பெருக்குவதற்கு மட்டும்தான் அவை முனைப்பு காட்டும். இன்னும் சில நேரங்களில் அது ஒரு மியூட்டட் திரிபு நிலை எடுத்து என்றால் அது மனித உயிர்களுக்கு அச்சுறுத்தாக ஆகிறது. கோவிட் நைன்டீனும் முதலில் இந்த மாதிரி தான் சொல்லப்பட்டது. அதாவது இது வந்து ஒரு ரெசிபிடேரி சிஸ்டம், அதாவது நுரையீரலை அது கடுமையாக பாதிக்கிறது. அதிலும் இணை நோயாளிகள் எல்லாம் இருப்பவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதாவது இதற்கு முன்னால் ஒரு பெரும் தொற்றையோ அல்லது இவ்வளவு கடுமையான ஒரு உயிரிழப்புகளையோ மனித இனம் கண்டிராத காரணத்தினால் முதலில் அந்த தரவுகள் அலட்சியப்படுத்தப்பட்டது. பிரான்ஸ் மாதிரியான சில நாடுகள் எல்லாம் அதற்கு பிறகும் கொண்டாட்டங்களில் ஈடுபடும் பொழுது ஒரு கொத்து கொத்தாக மனிதர்கள் இறந்தது நாம் கண்டோம். அது இந்தியா போன்ற நாடுகள், வெயில் நிறைந்த ஒரு நாடுகளில் வராது என்றார்கள். ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் பட்ட அவதி என்பது இந்த மனித குலம் மறக்க இயலாது. இது போன்ற ஒரு செய்தி மீண்டும் பேண்டமிக், மீண்டும் ஒரு கோவிட் நைன்டீன் என்ற செய்திகள் வரும் பொழுதும், அதுவும் இன்டர்நேஷ்னல் மீடியா, பிபிசி போன்ற மீடியாக்களும், தமிழில் கூட இங்கு சேட்டலைட் டிவிகள் நிறைய இது ஒரு மீண்டும் ஒரு கோவிட் வருது, இந்தியாவுக்கு வந்துருச்சு, எச்சரிக்கையாக இருக்கணும், மீண்டும் முகக்கவசம், மீண்டும் வந்து நீங்கள் சுகாதாரத்துறை, ஒரு சமூக இடைவெளி, இதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்ற அறிவித்தல் தொடங்கியவுடன் மக்கள் அச்சம் பட தொடங்கி இருக்கின்றனர். இது குறித்து நாம் நிறைய மருத்துவ நண்பர்கள், இந்த நுரையீரல் தொடர்புடைய மருத்துவர்களிடம் கேட்ட பொழுது அவர்கள் விடுத்த ஒரு செய்தி, இந்த hmpv virus அப்படின்றது ஒரு புதிது கிடையாது. இதுக்கு வந்து ஒரு தெளிவான பெயரை ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இங்கு கண்டுபிடிக்கக்கூடிய இந்த நுரையீரல் தொடர்புடைய நோயாளிகளெல்லாம் நம்ம கண்டறியும் பொழுது இந்த நுண்கிருமிகளை நாங்கள் நிறைய கண்டறிஞ்சிருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் இதற்கான ஒரு முன்னால் ஒரு வெர்சன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்திலேயே இருக்கிறது என்று மருத்துவர்களே அதை அறிவித்து கூறுகிறார்கள். அப்போ சீனாவில் இப்படி ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது, இன்ஃப்ளூயன்சா என்பது அங்கே பரவுனது உண்மை. ஒரு முப்பது சதவீத மக்கள் அங்கே வந்து இந்த குளிர்காலத்தில் அவர்கள் அவதிப்பட்டது உண்மை. ஆனால் இப்போது இணையவழிகளில் வருதில்ல, ஒரு வீடியோ அப்படியே ஆஸ்பத்திரி இடம் இல்லை அந்த மாதிரி, அதெல்லாம் வந்து அந்த கோவிட்டில் நடந்த பொழுது அது வேறு நடந்த நிகழ்ச்சி தொடர்புடையது. இந்த நிகழ்ச்சியில், அதாவது இந்த hmpv virus தொடர்பான விஷயங்களில் அந்த முப்பது சதவீத மக்களும் ஏழு சதவீத மக்களுக்கு அந்த hmpv இருந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த முறை சைனா வந்து நாங்கள் எங்கள் இந்த சைட்லேருந்து எங்கள் சைட்லேருந்து வரல, மற்ற நாடுகளைப் போல் நாங்களும் பாதிக்கப்பட்டோம். அது வவ்வாலிருந்து வந்துச்சு, அல்லது ஒரு மீன்லேருந்து வந்துச்சு, விலங்கிலிருந்து வந்துச்சு, இது மாதிரி பல விஷயங்கள் அது உலா வந்தது. விலங்கிலிருந்து தோன்றியது மனிதன் நுரையீரலுக்கு வந்து அது வளர்ந்து தொந்தரவு செய்கிறதுனால மீண்டும் ஏன் அது விலங்குகளுக்கு பரவவில்லை என்ற கேள்வியெல்லாம் ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. ஆனால் இந்த முறை ஒரு மனித நுரையீரல் தொடர்புடையாக, சுவாச தொடர்புடையாக காற்றில் பரவக்கூடிய இந்த hmpv அப்படின்றது இன் இது ஏற்கனவே இருக்கிறது தான். இது ஒரு சாதாரண ஒரு சளிக்கான ஒரு அட்வான்ஸ் நிலை. இப்படி தெரிவிக்கிற மருத்துவர்களுக்கு மற்ற மருத்துவர் ஒரு குழுவோ அல்லது ஏற்கனவே இது தொடர் பாதிக்கப்பட்டவர்கள் இது மியூட்டட் திருப்பி நிலையை அடைந்திருக்கிறதா, மீண்டும் இது ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துமா என்றால், இதுவரை இங்கு தமிழ்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் இருக்கக்கூடிய மருத்துவர்கள், இந்த நுரையீரல் தொடர்புடைய மருத்துவர்கள் மறுக்கிறார்கள். இதை நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. இது வந்து டெஸ்ட் பண்ணால் இதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு டெஸ்ட் பண்ணும்பொழுது hmpv வெளிப்படும். அதற்காக இது உயிர் அச்சுறுத்தல் என்று நாம் எடுத்துக்கொள்ளவில்லை தேவையில்லை. அதே வேளையில் இந்த சளி என்பதை ஒரு வைரஸ், ஒரு தீவிரமான ஒரு காய்ச்சல் இந்த நிலை இணை நோயாளிகளாக இருக்கிற ஒரு சர்க்கரை நோயாளிகள், ஒரு இதய நோயாளிகள், இந்த மாதிரி கொஞ்சம் பலகீனமாக இருப்பவர்களுக்கு இது இப்போது மார்கழி டிசம்பர் மாதங்களிலேயே பார்த்திங்கன்னா நிறைய ஒரு வயோதிகர்கள் சில நுரையீரல் தொடர்புடைய பிரச்சனைகள் சிக்குண்டால் அவர்கள் மரணம் வரை செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இம்யூனிட்டி குறைவாக இருப்பவர்கள், பெங்களூரில் கூட ஒரு ஒரு மூன்று மாத எட்டு மாத குழந்தை தான் பாதிக்கப்பட்டிருக்கிறதாக சொல் சொல்கிறார்கள். அவர்கள் எங்கேயுமே அவர்களுடைய பெற்றோர்கள் வந்து எந்த பயணங்களும் வெளிநாடுகளோடு மேற்கொள்ளவில்லை. இருப்பினும் அது எப்படி வந்தது? இந்த வகையான டெஸ்ட் இந்த hmpv எடுக்கும் பொழுது பெரும்பாலான இந்த சளி தொடர்புடைய சிக்கல்களில் இருப்பவர்களுக்கு இது வெளிப்படும் என்று தான் தெரிவிக்கிறார்கள். இருந்தாலும் இந்த செய்திக்கு பின்னால் கடந்த வாரத்திலேயே சைனாவில் இது தொடர்பாக பரவிய பொழுது பல்வேறு மருத்துவர்களிடம் இது தொடர்பான செய்திகளை, சந்தேகங்களை கேட்டு பெறும் பொழுது அச்சப்பட தேவையில்லை என்று தான் சொன்னார்கள். இப்பொழுது இந்தியாவிற்குள்ளும் தமிழ்நாட்டினுடைய எல்லைகளிலும் வந்திருக்கிறது என்ற செய்தி வந்ததன் வழியாக மீண்டும் அவர்களிடம் இந்த கருத்துக்களை உறுதிப்படுத்தி நம்மளுடைய நேயர்களுக்கு சொல்வது என்றால் அச்சப்பட தேவையில்லை. ஆனாலும் இணை நோயாளிகள் இனி வரும் காலங்களில் தொற்று என்பது ஒரு சுகாதாரத்துறை அறிவுறுத்தக்கூடிய விஷயம். தொற்றிலிருந்து தப்பிக்கொள்ளுங்கள். அது எந்த வகையான ஒரு நோயாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து இணை நோயாளிகள் தங்களுடைய கரங்களை சுத்தமாக வைப்பது, ஒரு பொது சமூக இடைவெளியை கடைபிடிப்பது, பெரும்பாலும் மக்கள் கூடும் இடங்களில் சுகாதார நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்கின்ற இந்த செய்தியோடு மீண்டும் ஒரு செய்திக்கு பின்னால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.